தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் உருவெடுத்து விட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காணொலியே மிகப்பெரிய ஒரு சான்றிதழாக அமையுதுங்க. தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் என்னதான் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு பி டீம், திமுகவுடைய ஒரு பி டீம் அப்படின்னு சொல்லி மாறி மாறி உருட்டி கொண்டு இருந்தாலும் வந்தவர்களுக்கு தெரிகிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக, தொல்லையாக, பிரச்சனையாக சீமான் தான் இருக்க போகிறார் அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ இதை நான் ஏன் அங்கே பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு தம்பிமார்கள் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவர்களை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணலை. அவர்கள் வரட்டும், வந்து வேலை செய்யட்டும், அவரோட சொந்த நாட்டுக்கே போயிட்டு வாக்குகளை செலுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுகிறோம். ஸோ அதையே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்ததுங்க. இதுதான் நான் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கிற ஒரு முக்கிய வார்த்தையாகவும் இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் பொழுது அவர்கள் தானாகவே நம்முடைய இடத்தை விட்டு அகற்றி விடுவார்கள், தானாக நம்முடைய இடத்தை விட்டு போய்விடுவார்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்றாரு. ஸோ இதையெல்லாம் கவனிக்கிறார்கள் வடவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. கல்கத்தாவை சார்ந்த ஒரு நான்கு நபர்களை வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு யூடியூப் சேனல், ஒரு ஊடகம் ஒன்று அவர்களை பேட்டி அளிக்கிறார்கள். க மெரினா கடற்கரை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த இடத்துல நிற்க வைத்து நான்கு நபருடைய ஊரை கேட்கும் பொழுது கல்கத்தா அப்படிங்கிறத தெளிவாக பதிவு செய்கிறார்கள். வந்து வேலைக்காக வந்தார்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறார்கள். ஸோ அவர்களிடம் நான்கு புகைப்படங்களை, அதாவது தமிழ்நாட்டுடைய முதல்வர் முதல்வரையும் எதிர்கட்சி தலைவரையும் விஜய் போன்ற நபர்களையும் நான் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தையும் வைத்து இவங்களை தெரியுதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். ஸோ இதில் திமுகவுடைய தலைவராக இருக்கின்ற, கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற, நாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஐயா முதல்வர் அவர்களை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நபரையே வந்து இவர் யார் எனக்கு அப்படி தெரியல அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுக்கிறார்கள். எதிர்கட்சி தலைவரையும் பெரிதாக அவர்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுக்கிறார்கள். விஜய் போன்ற நபர்கள் நடிகராக இருக்கின்ற ஒரு சூழலால் தமிழ்நாடு எங்கேயுமே ஓரளவுக்கு பரவி இருக்கின்ற ஒரு நபர். அதே போல இந்தியாவில் உள்ள அனைத்து நபர்களுக்குமே தெரியும். ஏனென்றால் நமக்குமே வடநாட்டில் உள்ள பல முக்கிய நடிகர்கள் நமக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார்கள். அடுத்த கட்டமாக நான் சீமானவருடைய புகைப்படத்தை காமிக்கும் பொழுது சீமான் இவர் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது நான்கு பேரும் கொடுத்த ஒரு பதிலாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, நான்கு நபர்களும் எங்களுக்கு தெரியும் அப்படி சொன்னதுக்கு பிறகு இவர் ரொம்ப டேஞ்சரான ஆளு அப்படிங்கிறத நான்கு நபருமே வந்து மாற்றி மாற்றி பதிவு பண்றாங்க. ஸோ நான் சீமானவர்கள் பல முறை சொன்னது உண்டு, நான் ஆட்சிக்கு வந்து தானாகவே அவர்கள் வந்து ட்ரெயின் ஏறி கிளம்பிடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவர்கள் நாம் அடித்து அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது கிடையாது. தமிழர்களுக்கு முன்னுரிமை அரசு வேலைகளாக இருக்கட்டும், மற்ற இதர வேலைகளாக இருக்கட்டும், முன்னுரிமை எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அப்படிங்கிறது தமிழர்கள் தான் நீங்கள் நியமித்த வேண்டும் அப்படிங்கிற ஆணை பிறப்பித்தார்கள் அப்படின்னா இவர்களை நாம வந்து துன்புறுத்தவோ அடிக்கவோ தேவையில்லை. தானாகவே எந்த வழியில் வந்தார்களோ அந்த வழியில் தானாக திரும்பி சென்று விடுவார்கள் அப்படிங்கிறதா ஒரு உண்மை. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜனநாயக அரசியலை நாம கடைபிடிக்க வேண்டிய ஒரு வழிவகை. இதை கூட ஒரு அரசு கடைபிடிக்காமல் இத்தனை நாட்களை வந்து காலம் தாழ்த்துகிறார்கள். இதனால் எண்ணற்ற இடங்களை வந்து தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவருடைய வேலை வாய்ப்புகள் வந்து கேள்விக்குறியாகிறது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக நான் சீமானவர்கள் பேசுவது உண்டு. இதையெல்லாம் முற்றுக்கொணிக்கிறார்கள் வடவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான், நான் சீமான் ஒருவர் தான் வந்து வடவர்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது அவர்களுக்குமே தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தவர்களே. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.